எண்ணியல் வர்க்கம், வர்க்கமூலம், வரையறை மற்றும் அவற்றின் சிறப்பு பண்புகள். Number system, square, square roots, definition and special properties. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கினால் கிடைப்பது அவ்வெண்ணின் வர்க்கம் Square எனப்படும். இரண்டின் வர்க்கம் இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு, டூ Square. மூன்றின் வர்க்கம் மூன்று இன்ட்டு மூன்று ஒன்பது, த்ரீ Square. இதே போல n என்ற எண்ணின் வர்க்கம் n into n, இதை எம்னு வச்சுட்டோன்னா அது n Square. M எனும் ஒரு எண்ணை இரு ஒரே எண்களின் பெருக்கற்பலன் தரும் எண்ணாக கருதினால் m is equal to n into n, n ஆனது m இன் வர்க்கமூலம் Square ரூட் எனப்படும். நான்கின் வர்க்கமூலம் இதை Square ரூட் ஆஃப் ஃபோர் அப்படின்னு எழுதுகிறோம். இதை ரூட் டூ இன்ட்டு டூன்னு எழுதலாம். Square ரூட்டுக்குள்ள ஒரே எண்கள் இரண்டு இருந்தால் ஒன்றை மட்டும் எடுத்தெழுதினால் போதுமானது. ஒன்பதின் வர்க்கமூலம் ரூட் ஒன்பதை ரூட் மூன்று இன்ட்டு மூன்றுன்னு எழுதுகிறோம். ஸோ ஒரு மூன்றை மட்டும் ஆன்சராக எழுதுனா போதும். இதே போல் எம்மின் வர்க்கமூலம் ரூட் எம்னு எழுதலாம். எம்மை என் இன்ட்டு என்னன்னு எழுத முடியும் அப்படின்னா என் அப்படிங்கிறது தான் எம்மின் வர்க்கமூலம். வர்க்க எண்களின் பல சிறப்பு பண்புகள். வர்க்க எண்கள் எப்போதும் ஜீரோ, ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய எண்களில் மட்டுமே முடியும். இரண்டு, மூன்று, ஏழு மற்றும் எட்டில் முடிந்தால் அவை முழு வர்க்க எண்களாக பெர்ஃபெக்ட் Square நம்பர்ஸாக இருக்க வாய்ப்பில்லை. இருபத்தி ஐந்து ஃபைவ் Square டிக் பண்ணிக்கலாம், ஏன்னா அஞ்சில் முடிஞ்சிருக்கு, அதனால் செக் பண்ணுறோம். முப்பத்தி ஆறு ஆறில் முடிஞ்சிருக்கு, செக் பண்ணலாம். சிக்ஸ் Square, ஸோ டிக் பண்ணிக்கலாம். நாற்பத்தி ஒன்பது ஒன்பதில் முடிஞ்சிருக்கு, ஏழு ஸ்கொயர்னு வருது, ஸோ டிக் பண்ணிக்கலாம். பனிரெண்டு ரெண்டில் முடிஞ்சிட்டா அது Square நம்பராக இருக்க வாய்ப்பில்லை, ஸோ இது பெர்ஃபெக்ட் Square கிடையாது. இருபத்தி மூன்று மூன்றில் முடியுது, அப்போ இதுவும் பெர்ஃபெக்ட் Square கிடையாது. அடுத்தது அறுபத்தி நான்கு எட்டு ஸ்கொயர்னு வருது, ஸோ டிக் பண்ணிக்கலாம். எண்பத்தி ஒன்று ஸோ ஒன்பது Square, ஸோ டிக் பண்ணிக்கலாம். நூறு பத்து Square, ஸோ டிக் பண்ணிக்கலாம். முப்பத்தி ஏழு ஏழில் முடிஞ்சால் அது Square நம்பராக இருக்காது. நாற்பத்தி எட்டு எட்டில் முடிஞ்சாலும் அது Square நம்பராக இருக்காது.
ஓர் ஒற்றைப்படை எண்ணின் வர்க்கமானது எப்போதும் ஓர் ஒற்றைப்படை எண்ணாகவும், ஓர் இரட்டைப்படை எண்ணின் வர்க்கமானது எப்போதும் ஓர் இரட்டைப்படை எண்ணாகவுமே அமையும். அஞ்சு ஒற்றைப்படை தானே, வர்க்கம் என்னன்னு பாருங்க, டுவெண்ட்டி ஃபைவ். ஏழு ஒற்றை எண், வர்க்கம் பண்ணி பாருங்க, நாற்பத்தி ஒன்பது. எட்டு அதனுடைய வர்க்க எண் அறுபத்தி நான்கு. பத்து இரட்டை எண், அதனுடைய வர்க்கம் பத்து இன்ட்டு பத்து நூறு, அதுவும் இரட்டை எண். ஸோ ஒற்றை எண்ணை வர்க்கப்படுத்தினால் ஒற்றை எண் கிடைக்கும், இரட்டை எண்ணை வர்க்கப்படுத்தினால் இரட்டை எண் கிடைக்கும். ஒன்றை தவிர மற்ற அனைத்து இயல் எண்களின் வர்க்கங்களும் மூன்று மற்றும் நான்கின் மடங்காகவோ அல்லது அவற்றின் மடங்குகளுக்கு ஒன்று கூடுதலாகவோ இருக்கும். இப்போ சிக்ஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கோங்களேன், அதை முப்பத்தாறுன்னு எழுதுகிறோம். இதை மூன்று மற்றும் நான்கின் மடங்குனா பனிரெண்டு இன்ட்டு மூன்று, இது மூன்றின் மடங்காகவும் இருக்குது, நான்கின் மடங்காகவும் இருக்குது. எட்டு Square அறுபத்தி நான்கு, இதை பதினாறு இன்ட்டு நான்குன்னு எழுதலாம். இதில் நான்கின் மடங்காக இது இருக்குது. இப்போ இங்கே அஞ்சு Square, ஒற்றைப்படை வந்துருச்சுனாலே ப்ளஸ் ஒன்று வந்துடும். இரட்டைப்படை வந்துச்சுன்னா மூன்று வரலாம், நான்கு வரலாம், இல்லை ரெண்டுமே கூட வரலாம். அஞ்சு Square இருபத்தி அஞ்சு, எட்டு இன்ட்டு மூணு ப்ளஸ் ஒன்று. மூன்று Square ஒன்பது, இரண்டு இன்ட்டு நான்கு ப்ளஸ் ஒன்று. ஒரு முழு வர்க்க எண்ணை மூன்று அல்லது நான்கால் வகுக்கும்போது கிடைக்கும் மீதியானது ஜீரோ அல்லது ஒன்றாகவே இருக்கும். ஸோ நான்கு Square பதினாறு, மூன்றால் வகுத்துட்டிங்கன்னா ஒன்று கிடைக்குது. எட்டு Square அறுபத்தி நான்கு, நான்கால் வகுத்து பார்த்தீங்கன்னா கீழே ஜீரோ கிடைக்குது. எண்களின் ஒன்றாம் இலக்கமும் அவற்றின் வர்க்கங்களின் ஒன்றாம் இலக்கமும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஒரு எண்ணோட ஒன்றாம் இலக்கத்தில் ஜீரோ இருந்துச்சுன்னா வர்க்கத்தின் ஒன்றாம் இலக்கத்திலையும் ஜீரோ தான் இருக்கும். எண்களின் ஒன்றாம் இலக்கத்தில் ஒன்று அல்லது ஒன்பது ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா வர்க்கங்களின் ஒன்றாம் இலக்கத்திலையும் நமக்கு ஒன்று தான் கிடைக்கும். எண்களின் ஒன்றாம் இலக்கத்தில் இரண்டு எட்டு இந்த இரண்டு எண்களும் ஒன்றாம் இலக்கத்தில் இருக்கு அப்படின்னா அந்த எண்களுடைய வர்க்கம் நான்கு அப்படிங்கிற ஒன்றாம் இலக்கத்தை பெற்றுக்கொண்டதா இருக்கும். எண்களின் ஒன்றாம் இலக்கத்தில் மூன்று ஏழு அந்த எண்களுடைய வர்க்கம் ஒன்பது ஒன்றாம் இலக்கத்தில் கிடைக்கப் பெறுகிற வர்க்க எண்ணா இருக்கும். எண்களின் ஒன்றாம் இலக்கத்தில் நான்கு ஆறு இதை வர்க்கம் பண்ணும்போது நமக்கு ஒன்றாம் இலக்கத்தில் ஆறு கிடைக்கும். ஐந்து இதை வர்க்கம் பண்ணும்போது நமக்கு ஐந்து ஒன்றாம் இலக்கத்தில் கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா?